Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இப்போ இந்த இடம் ஹைதராபாத்துங்கிற ஒரு பெரிய ஒரு சிட்டி. அங்கே இந்த அருமை மணிகொண்டாங்கிற இடத்துல இப்படிப்பட்ட நிறைய வீடுகள், பெரிய பெரிய அடுக்குமாடிகள் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஆண்டவர் மனிதனுக்கு வாழ்வதற்கென்று ஒரு ஸ்தானத்தை ஆண்டவர் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. யார் எங்கே குடியிருக்கணும், எப்படிப்பட்டவர்களாக வாழணும் அப்படிங்கிறத ஒரு ஸ்தானத்தை வச்சிருக்கிறாரு. நீங்கள் நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, தன்னுடைய கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான். அப்போ ஸ்தானங்கிறது தேவன் நம்மை படைத்த ஆண்டவர் நமக்கு எந்த இடத்துல குடியிருக்கணும், என்ன வேலை செய்யணும், நம்ம எப்படி ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும், எந்த ஆலயத்துக்கு போகணும், யாரோடு நட்பு கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் அவர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கிறார், திட்டமிட்டு தெய்வம் வச்சிருக்கிறாரு. அந்த ஸ்தானத்தை விட்டு நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா, நம்ம வழி விலகி போயிடக்கூடாது. ஒரு குருவி வாழ்வதற்கு ஒரு மரத்தை உண்டாக்கி அந்த மரத்தில் அதுக்கு ஒரு கூட்டை அதை கட்டுவதற்கு ஒரு ஞானத்தை கொடுத்து ஆண்டவர் அப்படியே அதை அந்த குருவி வாழ்வதற்கு போதுமான வசதிகளை, வாய்ப்புகளை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் அந்த குருவி அந்த கூட்டை விட்டு வெளியே போய் தன் இஷ்டத்துக்கு அலைஞ்சிச்சுன்னா அதனுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாயிரும். எங்கேயாவது ஒரு அதை விட ஒரு அதை உணவாக உட்கொள்ளக்கூடிய ஏதோ ஒரு பட்சியின் இடத்துல அது பலியாகக்கூடிய சூழ்நிலை உண்டாகிவிடும். பிரியமானவர்களே, நமக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு ஸ்தானத்தை வச்சிருக்கிறாரு. நமக்கு ஒரு வேலை தந்திருக்கிறாரு, நமக்கு ஒரு நல்ல ஒரு பதவியை தந்திருக்கிறார், ஒரு பொசிஷனை தந்திருக்கிறார். அந்த பொசிஷனை விட்டு நம்ம வழி விலகி போயிடக்கூடாது. அதில் நம்ம நிலையாக நிற்க வேண்டும். அந்த காரியத்தில் நம்ம விழிப்பாக இருக்கணும். ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறதான இந்த உலகத்திலே தந்திருக்கிற ஆஸ்தி, அந்தஸ்து, சொத்து சுகங்கள், தந்திருக்கிறதான உறவுகள், குடும்பங்கள், இன்னொரு வகையில் சொல்லப்போனால் சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல விட்டு விடாதிருங்கள். எபிரேயர் 10:25 ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லுது. அதனால் எந்த ஸ்தானத்தில் போய் கர்த்தரை தொழுது கொள்ளணும், யாரோடு ஐக்கியப்படணுங்கிற ஒரு நல்ல காரியத்தெல்லாம் தெய்வம் உண்டாக்கி வச்சிருக்கிறாரு. அதனால் இதில் நம்ம நிலைத்திருக்கணும், ஒரு தெளிந்த புத்தியாக இருக்கணும். நம்முடைய ஸ்தானத்தை நம்ம விட்டு விடக்கூடாது, விலகிவிடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. இதில் விழிப்பாக இருப்போம். கர்த்தர் உங்கள்